என்ன வெற்றி பெற்றீர்கள் என்று சிலர் கேட்கிறார்கள். அவர்கள் கேட்பது நான் தவறுன்னு சொல்லலை. அவர்கள் எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறார் என்று சொன்னால், இந்த ஆட்சிக்கு வருவதை மட்டுமே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நூறு வருஷம் ஆட்சியில் ஏன் ஆட்சிக்கு வரல, நூறு வருஷம் ஆட்சியில் ஏன் நிறைய எம்எல்ஏ வரல, நிறைய ஏன் எம்பி வரல, நிறைய ஏன் மேயர் வரல, இதுதான். இதை மையமாக வைத்தான் எல்லோரும் கேள்வி எழுப்புகிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தொடங்கிய பொழுது பரிபூர்ண சுதந்திரம் என்கிற முழக்கத்தை முன்வைத்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை தொடங்குவதற்கு முன்னாலேயே காங்கிரஸ் கட்சி தொடங்க தொடங்கப்பட்டு விட்டது. அது விடுதலைக்காக போராடி கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த கட்சியை தடை பண்ணலை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை தொடங்கணும்னா தடை பண்ணாங்க. ஏன் தடை பண்ணுறாங்க? அது ஒரு அரசியல் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரு அரசியல் கட்சி தான். இதுக்கு முன்னால சுதந்திரம் வேண்டும் என்று தொடங்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியை தடை பண்ணலை. ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செய்கிறாங்க? பரிபூர்ண சுதந்திரம்னு சொன்னான், அதான் தடை. வேற ஒன்றும் காரணம்லாம் பெரிய காரணம்லாம் ஒன்றும் கிடையாது. பரிபூர்ண சுதந்திரம். இந்த பரிபூர்ண சுதந்திரத்திற்கு ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. அந்த ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. இந்த பரிபூர்ண சுதந்திரம் இன்னும் கிடைக்கல. ஒரு வெற்றி என்னவென்று சொன்னால் அரசியல் விடுதலையை நாம் பெற்றிருக்கிறோம். அரசியல் விடுதலையை பெற்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகிறது. அரசியல் வெற்றி பெற்ற காரணத்தினால்தான் தேர்தல் வருகிறது. நமக்கு வாக்குரிமை கிடைத்திருக்கிறது. வாக்குகளை அளிக்கிறோம். விரும்பிய சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அவர்கள் மூலியமாக ஆட்சி அமைக்கப்படுகிறது. அந்த ஒரு விடுதலை மட்டுமே போதுமானதா அப்படின்னா, அந்த ஒரு விடுதலை மட்டுமே போதுமானதல்ல. அந்த விடுதலை என்பது ரொம்ப முக்கியமானது. நாட்டினுடைய விடுதலை என்பது மிக மிக முக்கியமானது. அதற்கு அடுத்து பல விடுதலைகள் இருக்கிறது. ஏராளமான விடுதலை.